ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் வந்துட்டு நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறேன்.
நான் எப்படி சிம்பிளாக வீட்டில் செய்கிறேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி எப்பயுமே ஒரு குக்கரில் விட்டு நல்லா விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நாட்டுக்கோழி நல்லா வேகும். சரி, நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஒரு 1/4 கிலோ தான் இருக்குது, அந்த அளவுக்கு தான் நான் செய்கிறேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏற்கனவே நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா இது கழுவுனது தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வேக வைக்கும் போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மிளகு ஜீரகம் பவுடர், இதுவும் சேர்த்துப்போம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சது, இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துப்போம்.
எதுக்காக எண்ணெய் சேர்க்கறேன்னா குக்கர்லேருந்து விசில் வரும்போது தண்ணி வெளில வராது. குக்கர் வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி உல வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிப்போம்.
நம்ம வந்து ரசம் வச்சுட்டு சிக்கன் நாட்டுக்கோழி கிரேவி செய்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரசம் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரசம் தான் வைக்க போகிறேன். தேங்காய் நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். தேங்காயெல்லாம் உடச்சி எடுத்துனாச்சு. நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ரசத்துக்கு தேவையான பால் எடுத்துக்கணும். ரசம் குட்டிக்கலாம் நம்ம, சரிங்களா? ரசத்துக்கு தேவையான புளி உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். ரசத்துக்கு வந்து ரச பவுட்ரு அரைச்சிப்போம். ஜீரகம் கொஞ்சம், மிளகு, இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகாய், 2 பல் பூண்டு, அரைச்சாச்சு.
அரைச்சி வந்து இப்போ இந்த புளி கரைசல் கூட நம்ம சேர்த்துப்போம்.
ஆ? என்ன கேட்குற சாமியே? இது முடிஞ்சா? ஆ?
தக்காளி பழம் சேர்த்துக்கணும்.
20,000 கணக்கு வைக்கிறாங்க.
நாளைக்கு எதுவும்
நாளைக்கா?
பேண்ட்
எலுமிச்சை பழம் இருக்குது.
அப்பா இது செஞ்சுனா அந்த ஜூஸ்
ம்? ஜூஸ் செஞ்சு வச்சுக்கிறோம்.
கருவேப்பிலை
குடிக்கலாமே.
ஐ, குடிச்சிட்டு குடிக்கலன்றியா? இவரை பாத்தியா? ஜூஸ் செஞ்சு கொடுன்ட்டு நான் செஞ்சு வச்சிருந்த ஜூஸை குடிச்சிக்கிறாரு அவரு. என்ன எலுமிச்சை பழம் செலவு மரம் எடுப்போம்.
எப்படி? அப்ப என்னப்பா போட்டால?
லெமன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீ கொஞ்சம் குடிச்சு பாரு. எதுக்கு அவனை 40 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்க சொன்னான்.
தக்காளிலாம் நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு காரெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் ரசம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் தேங்காய் பால் ரசம் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேறு
ரசம் ரெடி. இது வந்து நம்ம தாளிச்சு வச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பட்டை வகையெல்லாம் சேர்த்துப்போம். கருவேப்பிலை,
நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு, அதுக்காக வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நாட்டுக்கோழிலாம் சமைச்சிங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த கறியை வேக வைக்கும் போதே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். அதனால வந்துட்டு நான் இதில் சேர்க்கல. அது இருக்கிறதே கொஞ்சம் கறி, ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தனா அந்த சிக்கனோட ஃப்ளேவரே மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் அதில் சிக்கன் வேக வைக்கும் போது சேர்த்தேன், அதோட விட்டுட்டேன். தக்காளி பழம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். காரத்தூள் சேர்த்துக்கலாம். கறிக்கு தேவையான அளவு சேர்த்துப்போம், போதும். சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து சேர்த்துப்போம். 1 போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி பழம் அரைச்சோம்ல, அந்த கழுவுன தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணி, மிக்சி சார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துப்போம். அடி பிடிக்காத இருக்கிறதுக்காக, மசாலாலாம் வந்து அடி பிடிக்காத இருக்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போகட்டும். நம்ம
என் தோழியாய் என் காதலியாய் யாரி கண்ணி பார்த்து சும்மா இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் தான் நடு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு பாடியிருப்பார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ரசம் வச்சுட்டு இருக்கும்போது அவர் தான் பாடிட்டு இருப்பார். சும்மா நான் எதனா அவருக்கு பிடிச்சது சமைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிச்சன்லேயே சுற்றி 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 வருவார். எதனா பாட்டு பாடினே இருப்பார், எதனா பேசினே இருப்பார். அவருக்கு பிடிச்சது சமைக்கும் போது மட்டும் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். சரி, நம்ம கிரேவி செஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் நேரம் அது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தெல்லாம் நம்ம விளக்கி ஃபுல்லாக கவுத்து வச்சுட்டேன். ஃபுல்லாகவே வாஷ் பண்ணியாச்சு. ஜிங்க்குமே ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக அங்கங்கே கரை கரையாக இருந்தது, அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நான் எப்போயுமே பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டு குழம்பு கொஞ்சம் கொதிக்கிற டைமில் நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிடுவேன். நான் இன்றைக்கி மார்னிங் டியூட்டி போனதுனால என்னால் மார்னிங் எப்போயுமே என்னால் பாத்திரம்லாம் விளக்க முடியாது. நான் எப்போயுமே ஈவினிங் வந்து தான் செய்வேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் எல்லாமே சேர்த்து வச்சு நான் நைட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா சுண்டி வந்துச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் மிளகு ஜீரகம் பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழிக்கு.
யாரு?
அப்பா
நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு காலிங் பெல் அடிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, வெளில பேச போயிட்டார். அவர் எங்கள் வீட்டுக்காரர் எப்படியோ அதே மாதிரி தான் பாப்பாவுமே. இந்த மாதிரி எதனா நான்வெஜ் செஞ்சேன்னா பாப்பாவும் அங்கேயே தான் கிச்சனே தான் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பாள், எதனா பேசிகிட்டே இருப்பாள். அவரும் அதே மாதிரி தான் இருப்பார். நான்வெஜ் செஞ்சால் போதும் அங்கேயே தான் சுற்றி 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 வந்துகிட்டே இருப்பார். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருனா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. வாங்க என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாம்.
வெள்ளை சாதம் பார்த்தீங்கன்னா இதுதான் தேங்காய் பால் ரசம்.
தேங்காய் பால் ரசமா? ஐயோ, எனக்கு ஒரு சின்ன
நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி.
Chicken gravy. Chicken chicken.
குஷிக்கு சாப்பாடு ஃபஸ்ட்டு வச்சிடலாம்.
போதும்.
சரி, சாப்பாடு வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கேட்போம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்களுக்கு டின்னர் தான். மார்னிங் வந்துட்டு ஒர்க் போனதுனால நான் டின்னருக்கு சமைச்சிட்டேன். அவர் வந்துட்டு வெளில ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பாவுக்கு வந்துட்டு முன்னாடியே சாப்பாடு கொடுத்துட்டேன். அவர்
அடுத்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கறி பீஸ் வச்சிடலாம்.
தன்ஷி சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா சூப்பராக இருக்குமான்னு சொன்னால், நான் தன்ஷிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தேங்காய் பால் ரசம் செஞ்சு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. Okay, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.